ஓம் சரவணபவ நற்பவி. ஹலோ மக்களே, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய் ஓரையில் தாங்க நாங்கள் வந்து வெத்தலை தீபம் போட்டிருப்போம். பாருங்கள், இந்த சரவண பவன்ற சட்கோணம் வந்து நான் ஜலகண்டேஸ்வரர் கோவிலில் வாங்கினேங்க. வேலூர் போக சொல்ல குட்டி டூர் போகணுன்னு சொல்லியிருந்தால அந்த டூரில் எல்லாருமே வாங்கினது தாங்க. அதில் நான் இந்த ஐயனுக்காக வழிபடும் போது நமக்கு இது தேவைப்படும்ன்றது சட்கோணம் தாங்க வாங்கியிருந்த மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தீப ஒளி அகல் தீபன்றது இருக்குது பாருங்கள், அது வாங்கியிருந்தேன். நான் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வெத்தலை தீபம் எப்பவுமே போடுற மாதிரி தான் மக்களை போட்டு இருப்பேன். அதுவும் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ரத சப்தமிங்க. ரத சப்தமின்றது ரொம்ப விசேஷமான நாளுங்க. அப்படிப்பட்ட நாளை நான் உங்களுக்கு லாஸ்ட் இயர்லேயே வீடியோவில் கொடுத்துருப்பேன் மக்களே. வேணும்னா அதனோட லிங்க்கு தரேன், போய் பார்த்துக்கங்க. இந்த ரத சப்தமிக்கு இன்னொரு பேரும் உண்டுங்க, சூரியன் ஜெயந்தின்னு சொல்லிட்டு சொல்லப்படுற நாள் தாங்க இன்னைக்கு. வருடத்தின் 6 மாதங்கள் வந்து உத்தராயண காலமாகவும் இன்னொரு 6 மாதம் வந்து தட்சிணாயன காலமாக தாங்க போற்றப்படுது. அப்படிப்பட்ட உத்தராயண காலம் பார்த்திங்கன்னா தையில இருந்து ஆனி வரலாம் வர்றது தாங்க உத்தராயண காலம். அது எதுக்காக நாம் இப்படி சொல்கிறோன்னு சொல்லிட்டு சொன்னால், சூரிய பகவான் வடக்கில் பயணிக்கிற காலந்தாங்க உத்தராயண காலம்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த நாளை நாம் வந்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் மக்களே. அதனால தான் நாம் இந்த நாளை பயன்படுத்திக்கணும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால செவ்வாய் ஓரையில் வந்ததுனால ஐயனுக்காக நான் வந்து வெத்தலை தீபம் போட்டிருப்பேன் மக்களே. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.